இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் திருப்பாடல்கள் பதினாறாம் அதிகாரம் எட்டாம் திருவசனம். ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். எவ்வளவுதான் வேலைகளும் உடல் சோர்வும் உங்களுக்கு இருந்தாலும் ஜெபத்தையும் திருப்பலிக்கு செல்வதையும் விடாமல் செய்து கொண்டு இருக்கின்ற உங்கள் மீது எப்போதும் நம் ஆண்டவர் இயேசுவின் பாதுகாப்பும் கிருபையும் நிறைவாயிருக்கும். சரி, எக்ஸிபிஷன், திருமணம், கோவில் விழாக்கள் போன்ற இடங்களுக்கு சிறு குழந்தைகளை கூட்டி செல்லும் போது அங்கு கூட்டமும் அதிகமாக இருப்பதால் நாம் என்ன செய்வோம்? எப்போதும் நம் கண்கள், நம் எண்ணம், நோட்டம் எல்லாம் குழந்தைகள் மேலேயே இருக்கும். நம் கையை பிடித்துக்கொண்டு நம்முடனே வருகிறார்களா என்று பார்த்து கொள்வோம். எங்கு இருக்கிறார்கள்? என்ன செய்து கொண்டு இருக்கிறார்கள்? அவர்களுடன் யார் விளையாடுகிறார்கள்? பக்கத்தில் யார் நின்று கொண்டு இருக்கின்றார்கள்? எல்லாவற்றையும் கவனித்துக் கொண்டே இருப்போம். இப்படி நாம் கவனமாய் இருப்பதால் குழந்தைகளும் பயமில்லாமல் விளையாடுவார்கள். யாரும் அவர்களை தூக்கிச் செல்ல முடியாது, கீழே தள்ளிவிட மாட்டார்கள். எந்த ஆபத்தும் குழந்தைக்கு நேரிடாது. இதே போல்தான் உங்கள் முன் நீங்கள் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவை வைத்தீர்கள் என்றால், அவரை உறுதியாய் பற்றி கொண்டீர்கள் என்றால் என்னென்ன நன்மைகள் உங்களுக்கு நடக்கும் என்பதைதான் இன்றைய வசனத்தில் கூறுகிறார் நம் இயேசு. கேட்கலாமா? ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன். இந்த வார்த்தைகளை யார் கூறுகிறார்? தாவீது கூறுகிறார். தாவீது ஆண்டவர் மேல் வைத்த நம்பிக்கையின் பலனாக அவர் என்னென்ன பெற்றுக்கொண்டார் தெரியுமா? தேவன் அவருக்கு வழிகாட்டினார், பாதுகாத்தார், உயர்த்தினார், ஆலோசனை வழங்கினார், ஆசீர்வதித்தார். இவற்றையெல்லாம் வேறு யார் தாவீதுக்கு செய்திருக்க முடியும்? இயேசுவைப் போல் வேறொருவரால் நமக்கு சரியான வழியை காட்ட முடியுமா? நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கூற முடியுமா? கூறுவார்கள், ஆனால் நமது நன்மைக்காக இல்லை. அதில் அவர்களுக்கும் ஏதாவது ஆதாயம் கிடைக்கும் என்றால் அவற்றை நம்மை வைத்து செய்து கொள்ளலாம், பயனடைந்து கொள்ளலாம் என்று திட்டமிடுவார்கள். இரவு நேரங்களில் தாவீதின் இதயமானது அவருக்கு அறிவுறுத்தியதாம் கடவுளின் வழியில் நடக்க வேண்டும் என்பதாய். அதனால் வரும் நன்மைகளையும் தாவீதுக்கு உணர்த்தி கொண்டே இருந்ததாம் அவருடைய இதயம். சாலமோன் கூறுகிறார், உங்கள் பிரச்சனைகளுக்கு பதில் தேடி இரவில் தாமதமாக விழித்திருப்பது வீண் என்று. இருப்பினும் சாலமோனின் தந்தை தாவீது பல நேரங்களில் ஆண்டவரோடு உரையாடி அவரிடமிருந்து வழிகாட்டுதலை பெறுவதை, மகிழ்ச்சியை உணர்ந்ததை பகிர்ந்து கொண்டு இருந்திருக்கிறார். அவரைப் போல் நம் கண்களும் எப்போதும் இயேசுவின் மேல் மட்டுமே நோக்கமாய் இருக்க வேண்டும். நம் எண்ணங்கள் அவரை விட்டு மாறுபட அனுமதிக்க கூடாது. நாம் திசை மாறி சென்றுவிடக் கூடாது. அதில் கவனமாய் இருக்க வேண்டும். அப்போது அவர் நம் இயேசு கிறிஸ்து, நம் தகப்பன், நம் தேவன் நம் வலப்பக்கத்தில் இருப்பார். சத்துரு உங்களை அசைக்க முடியாது. ஜெபிக்கலாமா? இயேசுவே, உங்கள் பிள்ளைகளாகிய எங்களை உம்மீதே எப்போதும் நாங்கள் எங்கள் கண்களை வைத்திருக்க உதவும், கற்றுத்தாரும். எப்போதும் எங்களோடு இரும், எங்களை வழிநடத்தும், பாதையை காட்டும். உமது இனிமையான அமைதியான குரலை தாவீது கேட்டு அதன்படி நடந்தது போல் எங்கள் மனதிலும் எங்கள் உள்ளத்திலும் உங்கள் குரல் கேட்க செய்யும் இயேசுவே. அதை கேட்டு நாங்கள் நடக்க துணை புரியும்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.